அதாவது ரெண்டு வருஷம் முன்னாடி நாங்க சேர்ந்து ஏதோ எதாச்சும் ஒரு இன்டர்வியூ குடுத்திருந்தோம். பிக் பாஸ் பத்தியோ என்னமோ. சோ அப்ப அப்போலேருந்து suchitra எனக்கு ஃப்ரெண்டு. உசுப்பி விட்டு தான் நான் போலீஸ்ட்ட போனேன்னு I think ஷக்கீலாட்ட அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ட்டலாம் சொல்லி வச்சிருக்காங்க. அது அவங்களால இன்டர்வியூல சொல்ல முடியாது. ஏன்னா கிழிச்சிருவேன் நான் அவங்கள. இந்த ஒரு ஃப்ரெண்டோட தலைய அவங்க உருட்டுனது பேசிக்கலி பிக் பாஸ்ல ஒரு என்ட்ரி கிடைக்கணும்ன்றதுக்காக தான்.
இப்போ Nanjil Vijayan வந்து எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டாருன்னு நீங்க சொல்றீங்களா? ஏன்னா அவர் வந்து ரொம்ப ப்ரெடிக்ட் பண்றாரு.
சொல்லவே முடியாது. சொல்லவே இல்ல, இல்ல. எப்படி அப்படி சொல்ல முடியும்? இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ப விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உறவெல்லாம் அங்க ஏற்பட்டிருக்குன்னா எப்படிங்க அது ஒரு ஒரு ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல கையெழுத்து போட்டாதான் அது கல்யாணம். கோயில்லயோ, சர்ச்லயோ, நடு ரோட்டுலயோ, ஒருத்தங்க வீட்லயோ நீங்க ப- என்ன வே- எங்க வேணா பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் ஜஸ்ட் ஒரு கையெழுத்து போட்டு போங்கன்னு தான் கவர்மெண்ட் சொல்லுது. ரொம்ப மோசமா ஆயிருச்சாம். ஷபானா நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. Please tell him not to trouble me please.
I B N Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இன்னைக்கு நம்ம கூட பிரபல பின்னணி பாடகி ஆர்ஜி suchitra அவங்க நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் கோமதி.
மேம், ஆக்சுவலா ரீசெண்டா நிறைய இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த அஃபேர்ஸ் அதெல்லாம் பற்றி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து உங்களை வேற இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஆக்சுவலா என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன தெரியும்?
வைஷு விஷயத்துல தானே கேக்குறீங்க?
ம் yes ma'am. Nanjil Vijayan Vaishu Liza.
ஒண்ணுமே தெரியாது. சத்தியமா ரெண்டு வருஷமா எனக்கும் வைஷுக்கும் கான்டாக்டே கிடையாது. She is using my name. அதாவது ரெண்டு வருஷம் முன்னாடி நாங்க சேர்ந்து ஏதோ ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தோம். பிக் பாஸ் பத்தியோ என்னமோ. சோ அப்ப அப்போலேருந்து suchitra எனக்கு ஃப்ரெண்டு. இப்போ suchitra அ, அ, உசுப்பி விட்டு தான் நான் போலீஸ்ட்ட போனேன்னு I think ஷக்கீலாட்ட அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அது அவங்களால இன்டர்வியூல சொல்ல முடியாது. ஏன்னா கிழிச்சிருவேன் நான் அவங்கள. சத்தியமா இன்டர்வியூல எல்லாம் அவங்களுக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்ல. பட் தனியா அவங்க சர்க்கிள்ஸ்ல இந்த மாதிரி சொல்லிட்டு சுத்திருக்காங்க. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஜாஸ்மின் இன்டர்வியூ மேல இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க. அஹ், பளிச்சு பளிச்சுன்னு என் பேரை சொல்லி. ஷக்கீலா இது வரைக்கும் நல்ல வேலை, like I have a lot of respect for Shakeela and for the right reasons. அவங்களுக்கு கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. சுச்சி இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் இன்வால்வ் ஆக மாட்டாளே. அதுவும் லைக் அந்த பொன் அ- வைஷு என்ன கேக்குறாங்க, எனக்கு மீண்டும் அஹ், நாஞ்சில் விஜயனின் நட்பு வேணும். இது- இதெல்லாம் ஒரு கேஸான்னு தான் சுச்சி சொல்லுவா. Basically if if Vaishu had even contacted me. அதனாலதான் ஷக்கீலா சொல்லும் போதெல்லாம் யாரோ அவங்க மைண்ட குழப்பிருக்காங்க, யாரோ குழப்பிருக்காங்கன்னு சொல்றாங்களே தவிர என் பேரை இன்னும் யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். And I hope she won't do it. இந்த இன்டர்வியூலயும் I'd like to clear that misunderstanding. நான் எந்த விதத்திலயுமே வைஷுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல. ஒரே ஒரு விஷயத்துல தான் அவங்களுக்கு நான் டூ இயர்ஸ் முன்னாடி ஹெல்ப் பண்ணினேன். இந்த சினிமா விட்டெல்லாம் விலகி ஒரு நல்ல கார்பரேட் ஜாப் அவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தா அதையும் அவங்க சொதப்பி அந்த அம், அ சூப்பர்ப் அ எஸ்டாப்ளிஷ்மென்ட்டோட பேரெல்லாம் கெடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அண்ட் நெறைய பொய் சொல்லுவாங்க. அங்க வேலை பண்ண இடத்துலயும் நெறைய பொய் சொன்னாங்க. அ so I don't trust her at all. அதனால லாஸ்ட் டூ இயர்ஸா அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது ஆக்சுவலி.
இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாஞ்சில் விஜயன் வந்து மறுபடியும் என் கூட ஃப்ரெண்டா இருந்தா போதும் அப்படின்ற மாரி ஒரு ஒ டாக் ஒண்ணு இருக்கு.
என்
எதுக்கு அப்படின்ற மாரி இருக்கு.
இல்ல இவங்க ஹனி ட்ராப் பண்றாங்க ப்ரோ. இவங்க கோல்ட் டிக்கர். அ வைஷுக்கு ஏகப்பட்ட பாய் ஃபிரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
ஒவ்வொருத்தர்ட்டேருந்தும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்கும் அவங்களுக்கு. சில பேர்ட்டேருந்து எமோஷனல் பெனிஃபிட்ஸ், அ சில பேர்ட்டேருந்து பிசிக்கல் இன்டிமசி பெனிஃபிட்ஸ், சில பேர்ட்டேருந்து மானிட்டரி பெனிஃபிட்ஸ், ஏதாவது தனக்கு ஒரு கஷ்டம் சொல்லி அ கடன் வாங்குற மாதிரி. இவர்ட்டேருந்து என்ன பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு தெரியல. ஃபினான்ஷியல் மேபி அண்ட் அ ஷக்கீலா சொல்ற மாதிரி ஒரு ஷோல்டர் டு கிரை ஆன். அத அதாவது மணிக்கணக்கா உட்கார்ந்து கதை அடிச்சிட்டு இருக்கிறது, நம்மள பத்தியே புலம்பிட்டு இருக்கிறது, அதை கேட்கறதுக்கு ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். வைஷு கிளைம் பண்ற மாதிரி I don't think they had a physical relationship at all. அந்த உறவு வைஷு நிறைய பேர்ட்ட தனியா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்பவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அ அவங்களுக்கு இருக்கிற அத்தனை பாய் ஃப்ரெண்ட்ஸ்லயும் லைக் அவங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிப்பாங்க. சோ அந்த அந்த பாய் ஃப்ரெண்ட்ஸ்ல இந்த ஒரு ஃப்ரெண்டோட தலையை அவங்க உருட்டுனது பேசிக்கலி பிக் பாஸ்ல ஒரு என்ட்ரி கிடைக்கணும்ன்றதுக்காக தான். பட் அவங்க எல்லாம் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டுடா இருக்காங்க. பிக் பாஸ் காஸ்டிங் இந்த மாதிரி எல்லாம் நடக்கவே நடக்காது. நியூசன்ஸ் மேக்கர்ஸ் எல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. டிராமா அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் ஏதாவது அவங்க எதுக்காகயாவது நின்னு இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு சாதிச்சிருக்காங்க, ஏதாவது அந்த மாதிரி தான் பாப்பாங்களே தவிர நியூசன்ஸ் பண்றதெல்லாம் ஒரு சாதனையா கருத மாட்டாங்க Bigg Boss team. So she won't get it. அவங்களுக்கும் கிடைக்காது.
இப்போ அ நான்
அதை யூஸ் பண்ணிட்டு இப்ப ஜாஸ்மினும் ட்ரை பண்றாங்க, அவங்களுக்கும் கிடைக்க போறது இல்ல.
இப்போ நாஞ்சில் விஜயன் வந்து எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாருன்னு நீங்க சொல்றீங்களா? ஏன்னா அவர் வந்து ரொம்ப பிரெடிக்ட் பண்றாரு.
சொல்லவே முடியாது. சொல்லவே இல்ல இல்ல எப்படி அப்படி சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. கம் ஆன், அவங்க வந்து ஷக்கீலா வீட்ல ஹேங் அவுட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உறவெல்லாம் அங்க ஏற்பட்டிருக்குன்னா எப்படிங்க அது ஒரு, நான் ஹெல்த்தினே சொல்ல மாட்டேன்.
ம்.
நான் சொல்ல மாட்டேன். Like I don't know. அவங்க வீ ஷக்கீலா வீட்ல ஒரு பார்ட்டின்னு என்ன கூப்பிட்டாங்கன்னா I make some excuse and I won't go. I am not very sure what kind of crowd will come there. புரியுதுங்களா?
உங்களையும் கூப்பிட்டுருக்காங்க அந்த மாதிரி.
நான் இதுல ஷக்கீலாவை தப்பே சொல்லல நான். பட் அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில இருபது வருஷமா ஒரு பர்டிகுலர் கேட்டகரி ஆஃப் பிலிம்ஸ்ல இருந்திருக்காங்க. சோ அதுல இருந்து இருக்கிற எக்ஸ்டெண்டட் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் தான் இருக்கும் அவங்களுக்கு. சோ அவங்க வீட்ல ஹேங் அவுட் ஒரு பார்ட்டின்னு இல்லாம ரெகுலரா இவங்க ஹேங் அவுட் பண்ணிக்கிட்டு அவன் வர நேரத்துல இவங்க வராங்க, இவங்க வர நேரத்துல அவன் வரான்னா it may be like friends with பெனிஃபிட்ஸ்னு சொல்லுவாங்களே, ஒரு சிச்சுவேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்.
ஓகே.
அது வேற எப்படி தமிழ்ல எப்படி சொல்லுவீங்க? ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்னா
வெறும் ஃபிரெண்ட்ஸா மட்டும் இருப்பாங்க. But still they are they are like எல்லா விஷயங்களுமே நடக்கும் அப்படின்ற மாரி இருக்கு.
ஏதாவது படத்துல அ அ அதான் அதான். No strings attached. அதாவது நமக்கு தோணும்போது எவ்வளவு தூரம் போணுமோ போய்ப்போம்.
யா.
பட் ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்ம எந்த கண்டிஷனும் வைக்க மாட்டோம்ன்ற மாதிரி தான் இருக்கும் அந்த அந்த உறவுகள்லாம். ஒரு மாரி ஃப்ளீ ஃப்ரீ ஃப்ளோயிங் ஃபிரெண்ட்ஷிப்ஸ் தானே அதெல்லாம்.
ஓகே. ஓ
சினிமா இண்டஸ்ட்ரியில இது ரொம்ப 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 காமன். ரொம்ப காமன். வைஷு எல்லாம் அ சினிமாக்கே she is புதுசு தான். அவங்க ஏதோ வெட்டரன் மாதிரி பேசுறாங்க. சாவித்திரி அம்மா மாரி பேசுறாங்க இன்டர்வியூஸ்ல. பட் அவங்களே ஒரு சி சில சினிமா தான் பண்ணியிருக்காங்க. சோ அவங்களுக்கு இந்த கோல்ட் டிகர் கேம் எப்படி ப்ளே பண்றதுன்னு சரியா தெரியல போல இருக்கு. Now she will get outed and she won't get any more opportunities. யாரும் அவங்க கூட சங்காத்தம் விரும்ப மாட்டாங்க. அவங்க கிரெடிபிலிட்டி காலி.
ஒரு பக்கம் இந்த விஷயம் போயிருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்துட்டு மாதம்பட்டி ரங்கராஜன், ஜாய் கிறிசில்டா இந்த இஷ்யூ ஒண்ணு போயிட்டு இருக்கு. ஜாய் கிறிசில்டா வந்து எனக்கு வந்து அவர் வந்தே ஆகணும். அவர் தான் என் ஹஸ்பண்ட். நான் தான் உங்களுக்கு வைஃப் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. இது அவங்க தான் உண்மையா வைஃபா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு <tsk> போஸ்ட் நெறைய போட்டிருக்காங்க. அவரு சைட்ல இருந்து எந்த ஒரு ஆன்சரும் வரல. எதுவுமே பேசல. He just like எல்லாம் அப்படிதான் அப்படின்ற மாரி போயிட்டு இருக்காரு.
ஒரு ரெண்டு பேர் கத்துறாங்களேன்றதுனால நமக்கு ஆண்டாண்டு காலமா தெரிஞ்ச ரியாலிட்டில இருந்து இறங்கி நாம பன்னியா மாற வேண்டாமே. ஒரு ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல கையெழுத்து போட்டாதான் அது கல்யாணம். கோயில்லயோ, சர்ச்சிலயோ, நடு ரோட்டுலயோ, ஒருத்தங்க வீட்லயோ நீங்க ப- என்ன வே- எங்க வேணா பண்ணிக்கோங்க. அந்த போட்டோகிராஃப்ஸோட அந்த அஹ், கல்யாண பத்திரிகையோட வந்து அடுத்த நாள் ஜஸ்ட் ஒரு கையெழுத்து போட்டு போடுங்க போட்டு போங்கன்னு தான் கவர்மெண்ட் சொல்லுது. நீங்க அது பண்ணலன்னா the government cannot help you. Nobody can help you. இவங்க சமுதாய ஜஸ்டிஸ்க்கு தமிழ் இல்லையா?
நியாயம்.
ஆ சமுதாய நியாயம் கேக்குறாங்க.
ஜஸ்டிஸ்.
சமுதாய நியாயம் என்ன கமெண்ட்ஸ்ல வரும். அவ்வளவுதான்.
ஓகே.
சமுதாய நியாயம் தான் கமெண்ட்ஸ்ல தான் வரும். இல்ல அ, இத பத்தி விமர்சனம் பண்றவங்க அவங்க ரைட்டா தப்பா இந்த மாரல் விமர்சனம் பண்றாங்க இல்லையா நிறைய பேரு. லைக் கெட்ட பொண்ணு, நல்ல பொண்ணு, அ- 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 அவங்கக்குள்ள பந்தாடப்படும் அவ்வளவுதான். இப்ப அன்பார்ச்சுனேட்லி ஃபார் ஜாய் கிரிசில்டா அவங்களுக்கு ஆல்ரெடி அந்த மாதிரி ஒரு ரெப்புடேஷன் இருக்கு. அந்த அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து விஜய ட்ராப் பண்ண பார்த்தாங்க. அதனாலதான் அந்த கேம்ப்ல இருந்து அவங்கள செருப்பு கட்டி அடிச்சு துரத்தினாங்க அம்மாவையும் பொண்ணையும். வெக்கமா இல்லையா அவங்க ரெண்டு பேருக்கும்ட்டு அசிங்க அசிங்கமா திட்டி அமிச்சாங்க. So they will still use Vijay's name. நான் விஜய்க்கு இது பண்ணேன், அது பண்ண, அ- அவங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு ஒன்றும் தெரிவிக்க மாட்டாங்க. நீ இங்க வராத வரைக்கும் ஓகேன்ற மாதிரி தான் அங்க. She Khan she won't work with அவங்க சினிமால இருந்து இறங்கினதே அந்த டைம்ல தான். அதுக்கப்புறம் டிவி சீரியல்ஸ்ல, சினிமா, டெலிவிஷனுக்கு, ரேம்ப் ஷோஸ்க்கு அங்க ஸ்டைலிங் பண்றேன் அப்படி இப்படின்னு கண்டினியூ பண்ணினாங்க. பேசிக்கலி அவங்க வந்து இந்திராணி அண்ட் வடிவுக்கரசி மாதிரி, அஹ், நம்ம தக் லைஃப் தக் லைஃப் படத்துல இவர் வந்து ரங்கராஜ சக்திவேல்.
தக் லைஃப்.
நிஜமாவே பாரு, பேரும் மேட்ச் ஆகுது. இவர் தான் இன்று முதல் ரங்கராஜ சக்திவேல். ஓகேயா? அவருடைய ஸ்ருதி தான் அபிராமி. இதுதான் இந்திராணி, இந்திராணியோட அம்மா. இதுல நடுவுல அமரனா கொண்ட போட்டுட்டு சிவசங்கரி வந்து குதிச்சிருக்காங்க. அவங்க தான் ஃபுல்லா குட்டைய குழப்பி விட்டுருக்காங்க. தக் லைஃப்ல Amaran try to direct the whole business of எவ்ரிதிங்ன்ற மாதிரி இவங்க வந்து ஜாய் கிரிசில்டா இப்ப கொடுத்துட்டு இருக்கிற இன்டர்வியூஸ் அனைத்தும் சிவசங்கரியால் டைரக்ட் செய்யப்பட்டது. அவங்க குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. இந்த நயன்தாராவோட கல்யாணத்தை குத்தகைக்கு நெட்ஃபிளிக்ஸ் எடுத்த மாதிரி இவங்க சிவசங்கரி டாக்ஸ் ஒரு நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி she has she has bought the purchased the story of Joy Crizildaa. So now Joy Crizildaa full அந்த ஆர்ட் டெக்கரேஷன் எல்லாம் சிவசங்கரி தான். வீட்டுக்குள்ள பூந்த உடனே இந்த மனுஷனோட நினைவுகள் ஜாய் கிரிசில்டா பார்த்தா அந்த மாதிரி அடையாளமே தெரியல. அதுக்கும் இதுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லைன்ற மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க.
இதெல்லாம் மாதம்பட்டி அவர்கள் தான் பண்ணாராமே. லைக் அவர் தான் வந்துட்டு இந்த போட்டோஸ்லாம் இது பண்ணாருன்னு.
This is இல்ல, this is all directed by Sivasankari. இது சிவசங்கரி தான் இதுல மெகா மைண்ட். அவங்க தனியா ஜாய் அப்ரோச் பண்ணி, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், பர்கா தத் மாதிரி நானு உங்களுக்கும் உங்க கேஸ் சால்வ் ஆகும், எனக்கும் வியூஸ் வரும், என் சேனல் பெட்டர் ஆகும். சேனல் பத்தி பேசிருக்க மாட்டாங்க. சிவசங்கரி பேசும்போது மதர் தெரிசா மாதிரி தானே பேசுவாங்க. உங்களை காப்பாத்த வந்தேன்னு சொல்லியிருப்பாங்க, கூடவே கொஞ்சம் காசும் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் ஆண்டாண்டு காலமா மீடியால இருந்து பழம் சாப்பிட்டு கொட்ட மாட்டாங்கன்னு பேச, I don't know, இவங்கள நேத்து முளைச்சவங்க தானே. They talk like they've been there forever. So அவங்களுடைய பிரெயின் சைல்ட் தான் இந்த மாதிரி நம்ம ஆர்ட் டிசைன் பண்ணலாம். இங்க ஃபுல்லா Madhampatti Rangaraj may not be the greatest, he is not also, அவர் ஒரு அயோக்கியர் தான். ஆனா இப்படி அவர் மிஸ்ட்ரெஸ் வீட்டுல நாலா பக்கமும் போட்டோ தொங்க விட்டு அவர் பார்த்து, he no man will like that. Like எந்த ஆம்பளைங்க இன்ஃபுளுசர்ஸ் கூட பண்றது இல்ல. இவங்க ஒரு படி மேல போய் ரொம்ப அநியாயத்துக்கு டி ராஜேந்தர் படம்லாம் சுட்டு தூக்கி சாப்பிடுற அளவுக்கு டெக்கார் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பயங்கர ஸ்டேஜ்டா தெரியல, எக்ஸ்ட்ரீம்லி ஸ்டேஜ்டு.
இப்போ மாதம்பட்டி
அண்ட் இந்த பிரெக்னென்ட் ஆவறது, பிரெக்னன்சி கார்டு யூஸ் பண்றதெல்லாம் இந்த மாதிரி ரெகுலரா sugar daddy, sugar daddy to sugar daddy, sugar daddy to sugar daddy போற girls, they know these techniques. They'll do another thing, okay, which I think Joy has done. காலை கழுவி விடுவாங்க, கைய கழுவுறதுக்கு பவுலே டேபிளுக்கு கொண்டு வ, இந்த மாதிரி நாலு ரிச்சுவல்ஸ், லைக் ரொம்ப அவங்க சப்சர்வியண்டா இருக்காங்கன்றத லவ்னு காட்டுற மாதிரி நாலு ஏதாவது சூஸ் பண்ணி ரிச்சுவல்ஸ் டெய்லி டெய்லி பண்ணிட்டு இருப்பாங்க உங்களுக்காக. பத்து வருஷத்துக்கு அப்புறமா அதையே வந்து அவர் விட்டுட்டு போனாருன்னா நடுத்தர்ல நின்னு கத்தலாமே, உன் காலை கழுவி என்னடா, you know what I mean?
யா.
உன் தலையில இருந்து பேன் எடுத்தேனேடா. They will take four or five such things and just to நாளைக்கு டிண்டோரா அடிக்க. அதே பேட்டர்ன்ஸ் தான் ஜாய் ஃபாலோ பண்றாங்க. பார்த்தாலே தெரியுது இது செட்டப் ஃபேமிலி தான்.
ஓகே.
இது ரெண்டும் ஹனி ட்ராப் கோல்டிகர் ஃபேமிலி இது. ஆனா ஆல்சோ நோ that Rangaraj வந்து cook with Comali judge பண்ணிட்டு இருந்த போது எல்லா பசங்களோடையும் கூடிடுவாராம் ஷூட்டுக்கு அப்புறம். You not supposed to hang out. இப்ப they're getting into very big trouble. அவரும் லக்ஷ்மி ராமகிருஷ்ணனும் ஏதோ ம- ஜவுளி கடை ஓப்பனிங்க்கு போயிருக்காங்க before the season is over. அது ரொம்ப தப்பு. ஜட்ஜும் பார்ட்டிசிபென்ட் ஒரே சீசன் ஜட்ஜும் பார்ட்டிசிபென்ட்டும் they are not supposed to meet outside. இவங்க ரிப்பன் கட் பண்ணவே போயிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இது வந்து ஒண்ணும் புரியாத மக்கள் கீழே வந்து அதனால என்ன இவங்களுக்கு அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இவங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வெரி அன்ப்ரொஃபஷனல். அது மாதிரி அன்ப்ரொஃபஷனலா ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கோமாளி அந்த கோமாளி யாரு வந்து அவரை மாதிரி கொஞ்சம் சீப் கேரக்டரா இருக்காங்களோ எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் யாரு ஜாய் தான் சரக்கு ஊத்தி கொடுக்கும், அம்மா தான் பிரியாணி கொண்டு வருவாங்க. வளர்த்து விட்டு இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்து they have thrown Rangaraj out. And நேத்து எபிசோட்ல பாக்குறேன் அந்த பிரச்சனையே கலாய்ச்சிட்டு இருக்காங்க ரெண்டு கோமாளிஸ். ரொம்ப தப்பு. பாதிக்கப்பட்டவங்க பின்னாடி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ரங்கராஜ தூக்கியாச்சு. ரங்கராஜ்னாலதான் அந்த பார்ட்டிசிபென்ட்டுக்கு பாதிப்பே. அது பாதிக்கப்பட்ட பார்ட்டிசிபென்ட் அதுக்கப்புறம் சாரி சொல்லுங்க.
இல்ல அங்க இருக்கவங்களே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ற மாரி இருக்கு. அங்க இருக்கவங்களே ரொம்ப சப்போர்ட் பண்ற மாரி இருக்கு. உமைர் ஆகட்டும், அது ரொம்ப ஃபன்னா கொண்டு போற மாரி இருந்துச்சு. அண்ட் then அங்க இருக்க கண்டஸ்டன்டே வந்து ஏதோ கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாரி.
உமேர் பண்ணிருக்க கூடாது.
ம்.
உமேருக்கு புத்தி தெளிஞ்சிருக்கும் இந்நேரம். பட் அங்க இருக்கிற அந்த சுஜன்னா சு- ஒருத்த- ஒருத்தர் இருக்காரு வேணுன்ட்டு ஷபானா சாப்பாடுல அவ்வளவு உப்பள்ளி கொட்டை, அதெல்லாம் ரங்கராஜோட ஃப்ரெண்டா இருக்கிறதுனாலதான். And Qureshi, all of them are very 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 close to Rangaraj. இதுக்கு முன்னாடி ஷெஃப் பட்டும் தான் அந்த ஷோ விட்டுட்டு போனாரு. எந்த பார்ட்டிசிபென்டாவது ஷெஃப் பட்டுக்காக அஹ், குரேஷி ரீல்ஸ் போட்ட மாதிரி பாத்திருக்கீங்களா? அந்த அந்யோன்யம் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டதே கிடையாது. Chef and judges and participants hang out பண்ற அந்த கல்ச்சரே கிடையாது இதுக்கு முன்னாடி. இது ரங்கராஜ் தான் ஃபர்ஸ்ட் இதை பண்ணது. யாருக்கும் தெரியாம, அங்க மேனேஜ்மெண்ட்க்கு தெரியாம இவங்களோட சீக்ரெட் பிளான் போட்டு தனியா வீட்டுக்கு வான்னு சொல்லி எந்த வீட்டுக்கு போவாங்க? அஹ் ஜாய் கிரிசில்டா வீட்டுக்கு தான். பிரியாணி என்ன, லைவ் சிக்கன் என்ன, கிராப் போடுறேன், சரக்கு ஊத்துறேன். And they'll make fun of all the girls on the set, the girls that they don't like. அவங்க அவங்க சைட் அடிக்க ட்ரை பண்ணி அவங்களுக்கு திருப்பி அஹ், என்ன சொல்றது, அவங்கள கண்டுக்காத கேர்ள்ஸ் எல்லாம் அவங்க உட்காந்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க அந்த டின்னர்ல. இதெல்லாம் ஜாய் பண்ணிட்டு தான் இப்ப உட்காந்து புலம்புது.
ரங்கராஜ் வந்துட்டு ஷபானாக்கு வந்து ரொம்ப ஒரு இது குடுத்தாரு. லைக் ஒரு சின்ன சுட தண்ணி வச்சா கூட அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாரி பேசுறாரு. நெறைய ட்ரோல் வந்துச்சு ரீசென்ட் டைம்ஸ்ல சோசியல் மீடியால.
எஸ், அது I am so glad people noticed. ஏன்னா இப்ப ஃபைனலி ரங்கராஜ் அந்த ஷோல இருந்து எவிக்ட் செய்யப்பட்டிருக்காருன்னா ஷபானாக்கு தொல்லை கொடுத்ததுனாலதான். ரொம்ப மோசமா ஆயிருச்சாம். ஷபானா நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, மேனேஜ்மெண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, please tell him not to trouble me please. அவங்களும் ரங்கராஜ் சார்ட்ட ரொம்ப பொலைட்டா வார்ன் பண்ணாரு, சார் ப்ளீஸ் சார் நீங்க கலாச். அவர் வந்து ஓகே ஓகே சாரி சாரின்னு சொல்லிட்டு he'll he'll take another route he'll take another route. ஒரு ஒரு டூ டூ டேஸ் வந்து சுத்தமா பேசாம இருப்பாரு, ரொம்ப கோல்ட் ஷோல்டர் கொடுப்பாரு. அது கூட ஷபானாக்கு ஓகே, அவளை சமைக்க விட்டா போதும். அதுவும் ஒர்க் ஆகலையா, இன்னொரு அந்த இன்னொரு கோமாளிட்ட நிறைய உப்பு போடுறா, அவ அழுவட்டும், நான் போய் சமாதானப்படுத்துறேன், அந்த மாதிரிலாம் சீப்பான ஸ்கெட்ச் போட்ட ஆளு. கடைசியில வந்து அவ கன்னத்தை கிள்ளிட்டாரு. அவ பாத்ரூம்ல இருந்து வெளியே வரும்போது he pinched her and said, you're looking very nice today. ஃபட்டுன்னு விட்டா அவ. She actually slapped back. Brave girlsக்கெல்லாம் வரும், எனக்கும் வந்திருக்கு இந்த மாதிரி. யாராவது நம்ம கை ஓங்கிரும். He slapped her back. This is what I heard. ரெண்டு மூணு வெர்ஷன்ஸ் இருக்கு, நான் அடுத்த வெர்ஷனும் சொல்றேன் உங்களுக்கு. அவர் ஏதோ தப்பான மெசேஜ் நைட்ல அமிச்சாரு, காலையில வந்து இவங்க கத்துனாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். But I think this is the right one. ஏன்னா இப்போ சண்டே எபிசோட்ல அதையே கலாய்க்கிறாங்க, என் கன்னத்தை நீ கிள்ள, உன் கன்னத்தை நான் கிள்ளேன். சோ they are saying கன்னத்தை கிள்ளினத்துக்கு ஷபானா ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டாளாம். அப்படி ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்காங்க.
ஆனா இப்போ சோசியல் மீடியால ட்ரோல்ஸே பார்க்கும்பொழுது அது மட்டும் தெரியலல்ல. அவரு லிட்டரலா வந்துட்டு லைக் வேற மாதிரி தான் கன்வே ஆகுது. அவர் ட்ரீட் பண்ற விதமாகட்டும். இப்ப நீங்க பேசும்பொழுதே சொல்றீங்கல்ல, அதனாலதான். இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஜாய் கிறிசல்டாவோட இஷ்யூவால தான் அவர் வந்துட்டு குக் வித் கோமாளில இருந்து வெளில வந்தாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. But here after only we came to know but இதான் ரீசன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஏன்னா அவர் மனசு கஷ்டப்பட்டு வெளில வந்தாரா, அதனாலதான் ரீல்ஸ் போட்டு ஜாய் கிரிசில்டாவை ட்ரோல் பண்றாங்களா? அது இல்ல தானே, அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். Like it's not that. நான் இப்ப சொன்னது அத்தனையும் ஃபேக்ட்ஸ் தான். இது வந்து ரூமர்ஸ் கிடையாது, இது நிஜமாவே நடந்திருக்கு. இது விஜய் டிவி எல்லாம் அனௌன்ஸ் பண்ண போறது கிடையாது. அவங்களுக்குன்னு வேற வேலை இல்லையா? ஏகப்பட்ட கிரைசிஸ் இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கும். They are not going to announce it. But இதுக்கு ரங்கராஜும் இது வரைக்கும் ஏன் நான் அந்த இதுல இருந்து வெளியேறினேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்காததுக்கு காரணம் அவர் மேலதான் தப்புன்றது. ஏன்னா chef when chef Bhat left the show அடுத்த நாளே சொன்னாரு ஏன்னு எனக்கு கருத்து முரண்பாடு தாமுவோட. Simple as that. Damu அங்க கொஞ்சம் மாஃபியா மாதிரி தானே அவரு. சோ இப்ப ரங்கராஜா இறக்கினதுக்கு அப்புறமாவும் இந்த ஃபினாலேக்காவது ரங்கராஜ் திருப்பி வரணுன்றதுக்கு அங்க லக்ஷ்மி ராமகிருஷ்ணனும் தாமும் தான் ரொம்ப லாபி பண்றாங்க. I have lot of friends, எனக்கு நிறைய சொல்லுவாங்க, அண்ட் நாலஞ்சு பேரா சொல்லுவாங்க. சோ சொல்றதெல்லாம் சிமிலரா தான் இருக்கும். இந்த ஒரு விஷயம் தான் I'm not sure. அடிச்சு அவங்கக்குள்ள லைக் ஷபானா அடிச்சு அவர் அடிச்சாரா? ஷபானா அடிச்சுதான் அவர் அடிச்சிருக்கணும், அவர் எதுக்கு அடிக்கணும் எல்லாம். அவர் கிள்ளி இருக்காரு, அதுக்கு ஷபானா ரியாக்ட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அது அவர் திருப்பி அடிச்சிருக்காரு, which Shabana which is not okay, which is not at all okay. So Shabana வந்து சரி நான் கிளம்புறேன், நான் இந்த செட்ல இருந்து கிளம்புறேன், I don't want to do this show. அவர் என்ன அடிச்சிருக்காரு, சரி நான் என் கை ஓங்கிச்சு, பட் அதுக்கு முன்னாடி அவர் கிள்ளினாருன்னு சொன்னா நீங்க ஓ இங்க எல்லாருமே ஹக் பண்ணுவாங்க, எல்லாருமே கிஸ் பண்ணுவாங்க, அதுதானே கிள்றது. You can't do that, I am leaving the ஷோன்ட்டாங்க அவங்க.
அங்க ஷெஃப் கௌஷிக்கும் put his foot down and say, நான் ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கேன், இந்த ஆளு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு ஷபானாட்டா, அவ ஓப்பனாவே நிறைய தடவை சொல்லியிருக்கா, நானும் கிளம்புறேன்ட்டாரு. அங்க they had to make a decision. இப்ப ஒரு பார்ட்டிசிபென்ட்டும் ஒரு ஷெஃபும் கிளம்புறது ஓகேயா, இல்ல தனியா ஒரு ஷெஃப் கிட்ட சார் நீங்க இந்த ஷூட்டுக்கு மட்டும் நீங்க வீட்டுக்கு போயிருங்க, அடுத்த ஷூட்டுக்கு கூப்பிடலாம்னு சொல்றது. So business decision, shoot has to go ஆன்றதுனால ரங்கராஜ் நீங்க கிளம்புங்க, உங்களை நாங்க காண்டாக்ட் பண்றோம்னு சொன்னாங்க. அது அவ ரங்கராஜ் கிளம்பின உடனே everybody swooped in. Sunita said she is feeling threatened. Somebody else said they are feeling threatened. ராத்திரியில எனக்கு தப்பு தப்பா மெசேஜ். ரங்கராஜ் நாஸ்தி பண்ணிட்டாங்க. இந்த background they brought out all their proof. Rangaraj sent me this message.
Okay. அங்க cook with கோமாளில இருந்த பீப்பிளே.
Rangaraj told me this. All the girls did that except Lakshmi Ramakrishnan, who is still supporting him. So they will not call him back. இப்ப அதுக்கான பஞ்சாயத்து தான் போகுது. அவரை வந்து கடைசி எபிசோடுக்கு கூப்பிடணுமா வேணாமான்னு.
ஆக்சுவலா இவ்ளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு. But still they are supporting him, right? Like Damu sir ஆகட்டும், லட்சுமி ராமகிருஷ்ணன் ஆகட்டும்.
அவங்க தான் பிளைண்டா சப்போர்ட் பண்றாங்க. சோ அவங்க வந்து அவரை மாதிரியும் தான் நம்ம நினைச்சுக்கலாம், சீப் மைண்டட் பீப்புள் தான் நினைச்சுக்கலாம். அட்லீஸ்ட் இந்த விஷயத்துலயாவது ஷபானாக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? இந்த இன்டர்வியூ வந்ததுக்கு அப்புறம் Shabana get a lot of support. அவங்க வந்து C ஒரு ஒரு இன்னொரு விஷயம், ஷபானா போயிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை.
Yeah, maybe.
அவங்க டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணிருக்காங்க. You cannot explain that contestant not being there. உடம்பு சரியா இல்லைன்னா சொல்ல முடியாது. அண்ட் எவ்வளவு உடம்பு சரியா இல்லைனாலும் ஷபானா வருவான்னு தெரியும். ஷபானாக்கு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு. You can't mess with that. The show will collapse if Shabana leaves. அவங்க எப்படி அங்க இருக்கிற எல்லா புல்லிங்கும் ஹேண்டில் பண்றாங்க, இருந்தாலும் சர்ப்பியா இருக்காங்க, எப்பவுமே டெம்பர் லூஸ் பண்ண மாட்டாங்கன்றாங்க. கரெக்டான விஷயத்துக்கு தான் அவங்க வந்து கோச்சுக்கிறாங்க. யாரையும் படுத்துறது கிடையாது. She is like very very perfect. So she she has a very very big fan base. அவங்களும் ரிசர்ச் பண்ணுவாங்கல்ல தனியா. நம்ம கமெண்ட்ஸ்ல இருந்து யாரு ரிசர்ச் எடுக்கிறாங்க? கமெண்ட்ஸ்லாம் யாரும் கண்டுக்கிறது இல்ல. அதெல்லாம் வேலையே இல்லாதவங்க உட்காந்து அத்தனை வேலையை விட்டுட்டு பண்ற விஷயம் தான் அது. அவங்களுக்கு வேலை கண்டிப்பா இருக்கும், வேலை இல்லைன்ட்டு உட்காந்து பண்ற விஷயம். But that's not taken as data ever. So ஃபீட்பேக்னு வரும்போது they have their own mechanisms. அதுல there's very good reception for Shabana. She is the most popular contestant in this show.
Vijay T V.
எல்லாருக்குமே ஷபானா மேல பொறாம. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்கக்குள்ள கூட ஷேர் ஆகும்ல. லக்ஷ்மி, பிரியா எல்லாருக்குமே, இந்த வெட்டரன் பீப்புளுக்கெல்லாம் ஷபானா மேல ஏகப்பட்ட பொறாமைங்க.
இப்ப விஜய் டிவி வந்து மறுபடியும் madampatti rangaraj வந்து ஃப ஃபினாலே வரணும் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்களா? Are they going to call him again?
They won't. Vijay T V doesn't want. Only these two people want him back. Chef Damu and uh, Lakshmi Ramakrishnan.
Okay.
அவங்க ரெண்டு பேரும் தான். விஜய் டிவி கூப்பிடாது திரும்ப. எல்லாருமே சொல்லிட்டாங்க. எல்லாரும் ரெட் கார்டு காமிச்சிட்டாங்க bro. Behind the screens at least ஒரு four five girls red card தூக்கிட்டாங்க ரங்கராஜ் விஷயத்துல. அது எப்படி உங்களுக்கு ஷோல காட்டுவாங்க? இது என்ன பிக் பாஸா?
ஆப்வியஸா.
They said we feel threatened, we feel threatened. இந்த இந்த மெசேஜ் வந்திருக்கு எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஓகே. அந்த இருக்க கேர்ள்ஸே.
Not that Supporting Shabana. They're saying ஐயோ அந்த ஆள் வந்தா எனக்கும் பிரச்சனைன்ட்டாங்க. புரியுதுங்களா? ஐ சப்போர்ட் ஷபானா கிடையாது.
ஓகே, பர்சனலாவே, யா, பர்சனலாவே they feel.
அவங்க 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 ஆ they all they all were எல்லார்ட்டையும் misbehave பண்ணிருக்காரு அவரு ஒவ்வொரு தருணத்துல.
Okay okay ma'am, நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. Maybe hereafter people came to know about like exactly என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி. And thank you, thank you so much for your time and everything. Thank you.
Thanks so much. நான் அ, முடிக்கிறதுக்கு முன்னாடி I would like to request, இந்த வைஷு ரிலேட்டட் இன்டர்வியூஸ் கொடுக்கறவங்க யாரும் ப்ளீஸ் என் பேரை கொஞ்சம் உருட்டுறதை நிப்பாட்டுங்க. வைஷு உங்கள்கிட்ட அண்டா புழுகி இருக்கு. நான் தான் அவங்கள, நான் பாம்பேல உட்காந்துருக்கேன் டூ இயர்ஸா. Seriously, you think I could have done? நான் வந்து வைஷு சொன்ன மிகப்பெரிய அபாண்டமான போய் கமிஷனர் ஆபீஸ்க்கு நான் அவங்க கூட போனேன்னா, ஆனா மீடியாக்கு பயந்துட்டு மரம் பின்னாடி ஒளிஞ்சேனா. இந்த வைஷுவை எந்த செருப்பால அடிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. எதுல தோச்ச செருப்பு? ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லவும். நான் பா- பாம்பேல இருந்து அவங்க எனக்கு டிக்கெட் காசு கொடுத்தாங்களா இல்ல நான் டிக்கெட் போட்டேனா? அவங்களுக்கு லாயர் கொடுக்க கூட காசு இல்லைன்ட்டு இப்ப கேஸ வித்ட்ரா பண்ணிருக்காங்க. So she paid for my flight ticket and I went there. Is it it Vaishu, you please reply to this.
Okay ma'am, thank you, thank you so much.
Thank you Gomathi, nice talking to you. Bye.
Thank you, thank you.